அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காகனா, நம்ம அரசாங்கம் சொல்லிட்டே இருக்கிறாங்க 10 ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை ஆதாரை வந்து புதுப்பிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இது வந்து டைம் கொடுத்துட்டே இருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல லாஸ்ட் டேட்னு சொன்னாங்க. அப்படி 3 மந்த்ஸ் 3 மந்த்ஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வந்து செப்டம்பர் 14 வந்து லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் ஆதார் பேனே இன்னும் லிங்க் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டையும் குழம்பிடாம இருக்காங்க. இந்த பதிவு போடுறேன். அது வேற ஒர்க்கு, இது வேற ஒர்க்கு. இந்த செப்டம்பர் 14 வந்து உங்க ஆதாரை புதுப்பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்காக சொல்றேன்னா, 10 ஆண்டுக்கு ஒரு முறை இது உங்க சேஃப்டி பர்பஸ்க்காகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு என்ன சொல்றது, சேஃப்டியை விட இதுல ரெண்டாவது என்னன்னா, இப்போ நீங்க வந்து உங்க ஆதார் கார்டை வச்சிருக்கீங்க, 10 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள உங்க ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைன்னா உங்க போட்டோ எல்லாமே ஓல்டு ஒன்றா இருக்கும். இப்போ நீங்க இதை இன்னொரு இடத்துல கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஓல்டு மாதிரி இருக்கும். ஸோ உங்க யூஸ்க்காகவும் இது வந்து நல்லதுதான். நீங்க வந்து இதை வந்து போட்டோ வந்து நீங்க ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஆதார் வெப்சைட்ல போய் உங்களுக்கு தேவையான உங்க வந்து ஆதார், உங்க ஆதார்ல இருக்கிற மாதிரி சேம் ஐடி கார்டும் சேம் அட்ரஸ் ப்ரூஃபும் இருக்கிற ஒன்றை வச்சு நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஆதார் சேவை மையத்துக்கு போய் அப்டேட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு நீங்க வீட்டில இருந்தே பண்ணிக்கோங்க. ஆதார் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி கொடுத்து நான் சொன்ன டாக்குமெண்ட் இருக்குல்ல, ஆதார்ல இருக்கிற மாதிரி உங்க நேம் இருக்கிற ஒரு ஐடியும் அட்ரஸ் இருக்கிற ஒரு இதையும் கொடுத்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கட்டாயம் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கொடுத்து பண்ணிக்கோங்க. இதை கட்டாயம் பண்ணிருங்க. ஏன்னா செப்டம்பர் 14க்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா, ஃப்ரீ இல்லாமல் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் பணம் கட்டி பண்ண வேண்டியிருக்கும். அது 50 ரூபாயா இருக்கலாம், இல்லை 100 ரூபாயா இருக்கலாம். அது அரசாங்கம் கொடுக்குற இது. ஸோ டிலே பண்ணாதீங்க. நம்ம வீடியோ எதுவுமே அதிக லென்த்து போக வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சடனாக முடிக்க பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.